அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவதாரம் செய்ய காரணம் என்ன என்பதை பார்ப்போமா? எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் வராக ரூபம் எடுத்தார். எதற்கு? அதையும் சொல்றேன் கேளுங்கோ. ஒரு சமயம் ஹிரண்யாக்ஷன் என்கிற அசுரன் பூமி பிராட்டியை ஒரு புடவை போல் மடித்து கடலுக்கடியில் கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டான். பெருமாள் கடும் கோபம் கொண்டு பூமி பிராட்டியை ரட்சிக்க பெரிய வராக அவதாரம் எடுத்து அவளை காப்பாற்றினார். தன்னை காப்பாற்றிய பெருமாளிடம் பூமி தேவி என்ன கேட்டால் தெரியுமா? சுவாமி, நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர், ஆனால் இந்த சம்சாரத்தில் இருக்கும் ஜீவர்களை நீர் எப்பொழுது காப்பாற்றுவீர் என்று கேட்டாள் பூமி தேவி. அதற்கு பெருமாள் சொன்னார், கலியுகத்திலே இந்த மிக எளிமையான மூணு வழிகளால் என்னை அடையலாம் என்றார். அது என்னவென்றால், வாயினால் என் திருநாமங்களை பாடு, மனதினால் என்னை நினை, தூய்மையான மலர்களை கொண்டு எனக்கு அர்ச்சனம் செய், என்னை அடைய இதுவே சிறந்த வழி என்றார். பூமி பிராட்டியும் இச்செய்தியை ஜீவர்களுக்கு எடுத்துச் சொல்லவே ஆண்டாளாக திருவதாரம் செய்து அதையும் திருப்பாவையின் மூலம் செய்தும் காட்டினார். மாயனை வண்ண மடமதுரை மைந்தனை தூய பெருநீர முனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ எம்பெருமானார் ஆழ்வார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.